நிறைய பேருக்கு துபாயில் போய் வேலை செய்யணும்னு இருக்கும். ஆனால் வந்து எப்படி அணுகிறது, எந்த கன்சல்டன்சியை பிடிக்கிறது, காசே வாங்காத கன்சல்டன்சி எது, எது வந்து ஃபோர்ஜரி பண்ணாத ஒரு கன்சல்டன்சி, இந்த மாதிரி டவுட்ஸ்லாம் நிறையா இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் இன்றைக்கி இந்த வீடியோ. வணக்கம், என் பேர் ஸ்ரீநாத், நீங்கள் பார்க்குறது sritech_tamil. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூகுளில் eMigrate dot gov dot in அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த வெப்சைட்டுக்கு வந்துடுவீங்க. ஸோ இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட வெப்சைட்டு. இதில் தான் வந்து யார் வந்து மைக்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, இந்தியாவிலேருந்து வேறு கண்ட்ரிக்கு மைக்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, வேலை விஷயமாக பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்களுக்கு கவர்மெண்ட்டே ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஒரு வெப்சைட் தான் இது. ஸோ இதில் நமக்கு முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸு. இதில் பார்த்தீங்கன்னா options, job opportunities posted by R A, அதாவது ரெக்ரூட்டட் ஏஜென்ட்ஸ் போஸ்ட் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஸோ இதில் தான் வந்து நமக்கு ஆத்தரைஸ்டு ஏஜென்ட்ஸ்ன்றத லிஸ்ட் அவுட்டாக இருக்கும். இந்த ஆத்தரைஸ்டு ஏஜென்ட்ஸ் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்காங்க, எங்கே வந்து இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறாங்க, என்ன பொசிஷனுக்காக பண்ணுறாங்கன்றத நம்ம டீட்டெயிலாக இதில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிளிக் பண்ணிவிட்டு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி போஸ்டட் பை ஆர்ஏன்னு கொடுத்தீங்கன்னா இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த இடத்துல நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு நீங்கள் மைக்ரேட் ஆகணும்னு நினைக்கிறீங்க, வேலை வேலை விஷயமா எந்த கண்ட்ரிக்கு நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களோட ரோல், எந்த ஜாப்க்காக நீங்கள் வந்து ஏசி மெக்கானிக்கா இல்லை வந்து அக்கௌண்டண்ட்டா, நிறைய பொசிஷன்ஸ் இருக்குது. ஒரு அக்ரிகல்ச்சர் லேபரராக, அந்த மாதிரி நிறைய பொசிஷன்ஸ் இருக்குது. எந்த பொசிஷன்ன்றதை வந்து நீங்கள் கிளியர் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி சர்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆன்கோயிங் இன்டர்வியூஸ் ஆன் மந்த்து, இந்த மாதத்தில் அக்டோபர் மாதத்தில் என்ன இன்டர்வியூஸ் இருக்குது, டிசம்பர் மாதத்தில் என்ன இன்டர்வியூஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி எங்கே இன்டர்வியூஸ் இருக்கோ அது வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி காட்டும். அதே மாதிரி உங்களோட ஸ்டேட்டில், உங்களோட டிஸ்ட்ரிக்டில் என்ன இன்டர்வியூஸ் போயிட்டுருக்குன்றது கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு நான் வந்து இங்கே தமிழ்நாடு டைப் பண்ணுறேன். தமிழ்நாட்டில் சென்னை சர்ச் பண்ணுறேன். இது வந்து ஆக்சுவலாக நான் ஒரு போஸ்ட்டில் பார்த்தது, எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. உடனே ஷேர் பண்ணணும்னு நினச்சி இந்த வீடியோ பண்ணுறேன். இங்கே பாருங்கள், நான் சர்ச் பண்ணதில் எனக்கு ரிசல்ட் எத்தனை வந்திருக்கு, முந்நூற்றி பதினஞ்சு ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ சாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து குவைத்துக்கு ஸ்கேஃபோல்டர், அதே மாதிரி ஃபோர்மேன் ஒர்க்குக்கு இதுவும் குவைத்தில் இருக்குது. சவுதி அரேபியாவில் வந்து மேசன் இன்ஜினியர் குவைத்தில். அதே மாதிரி துபாயில் பார்த்தீங்கன்னா cook for hotels and bakers.
ஸோ இது பார்த்துட்டீங்க. அப்புறம் இங்கே அட்ரஸ் கூட கொடுத்துருக்காங்க அவங்க. ஃபோன் நம்பரு, ரெக்ரூட்டரோட ஏஜென்ட்டோட அட்ரஸும் இமெயில் ஐடியும் இருக்குது. டைரெக்டாக நீங்கள் அவங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களை ரெஸ்யூம், பயோடேட்டா சென்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிக்கலாம் நீங்கள். அதே மாதிரி இன்டர்வியூ அட்ரஸ் இருந்ததுன்னா நேராக அங்கே போய் கூட நீங்கள் இன்டர்வியூ கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், சில இடத்துல வந்து இன்டர்வியூ லொக்கேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே கூட கொடுத்துருக்காங்க. டெய்லி டானி தமிழ்நாடு இந்த லொக்கேஷன். இதில் பார்த்தீங்கன்னா லீட் ஸ்கில்ஸ் ட்ரைனிங் சென்டர், இந்த இடத்துல இன்டர்வியூ நடந்துகிட்ருக்கு. இது கவர்மெண்ட்டு வெப்சைட்டில் இருக்குது. So government registered recruited agency தான் இருப்பாங்க இதில். ஸோ அது கொஞ்சம் நம்பிக்கையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கம்ப்ளீட் நீங்கள் அங்கே செலக்ட் ஆனதுக்கப்புறம் பாஸ்போர்ட்டு எல்லாமே வந்து இந்த இதில் நீங்கள் ஸ்டேட்டஸ் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங் ஃப்ரம் நீங்கள் ஜாப் அப்ளை பண்ணுறதுலேருந்து அங்கே போய் செட்டில் ஆகிற வரைக்கும் எல்லாமே வந்து இந்த அப்ளிகேஷன் இந்த வெப்சைட்டில் நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எனக்கு இந்த வெப்சைட் பார்த்தோன்னே எனக்கு டவுட் வந்துச்சு, ஐயோ இது என்ன ஃபேக் வெப்சைட் மாதிரி இருக்குது அப்படின்னு. அப்புறம் நான் இந்த வெப்சைட்டில் இது வந்து ஆக்சுவலாக ஆன்லைனில் வந்து ஃபேக் வெப்சைட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு வெப்சைட்டு. இங்கே நான் செக் பண்ணி பார்த்ததில் ஸோ அதை பற்றி எதுவும் ரிப்போர்ட் எதுவும் இல்லை, அதாவது ஃபேக்குன்னு எதுவும் ரிப்போர்ட்ஸ் வரல. ஸோ நான் அப்போ எனக்கு ஓகே இது ஷேர் பண்ணலாம் கண்டிப்பான்னு தோணுச்சு. அதே மாதிரி நான் பெர்பெக்சிலிட்டி ஏ கூட கேட்டிருந்தேன், இது என்ன இது அப்படின்னு கேட்டதுக்கு இது வந்து official portal ministry of external அஃபேர்ஸோட government of இந்தியாவோட அஃபிஷியல் வெப்சைட் இது. இதோட பர்பஸே வந்து இமிக்ரேஷன்ஸ் ஆட்டோமேட் பண்ணுறது தான். இந்தியன் பீப்புள் யார் இருக்காங்களோ அவங்க வந்து அப்ராடில் வேலை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வெப்சைட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இமிக்ரேஷன் கிளியரன்ஸு, அப்புறம் ரிக்ரூட்டிங் ஏஜென்ட்ஸு, எம்ப்ளாயர்ஸை வந்து இதில் தான் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. இதில் ரெஜிஸ்டர் பண்ணுறத வந்து கவர்மெண்ட் நார்ம்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆன்லைன் அப்ளிகேஷன் நீங்கள் இதுலேயே வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிவிட்டு ஆன்லைன் ஆன்லைன்லேயே ட்ராக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்சூரன்ஸு, அதே மாதிரி project support, government systems, passport இதெல்லாம் வந்து இன்டிகிரேட்டாக இருக்குது. இந்த ஒரு இணையதளத்தில் வந்து உங்களுக்கு passport Seva project, bureau of immigration, Indian missions இதெல்லாம் வந்து இன்டிகிரேட் ஆகிருக்கு. இது யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்றது இங்கே சொல்லியிருக்காங்க. Indian citizens seeking employment in foreign countries, அவங்களோட ஹெல்ப் டெஸ்க் நம்பர் கூட இங்கே கொடுத்துருக்காங்க. ஹெல்ப்லைன் நம்பர் கூட இங்கே இருக்குது. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து நியூ டெல்லியில் இருக்குது. ஸோ இதெல்லாம் வெரிஃபை பண்ணி தான் நான் வந்து இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ நீங்களும் ஒரு வாட்டி பாருங்கள், ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்ததா, இது சக்ஸஸ் ஆனாலும் ஃபெயிலியர் ஆனாலும் கமெண்ட்ஸில் போடுங்க, அது மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். கண்டிப்பாக இதை எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது துபாயில் வேலை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இங்கே எந்த ஆப்ஷனுமே இல்லை, கிளிக் ஆப்ஷன்ஸ் எதுவுமே இல்லை, ஜஸ்ட் அவங்க டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஜாப் ஒரு வாட்டி சர்ச் பண்ணி பார்க்கலாம். உதாரணத்துக்கு கம்பி கண்ட்ரி பார்த்திங்கன்னா யூஏஇ, அதாவது Dubai. Job role maybe software developer role, ongoing interviews இந்த மந்தில் பார்த்தா எதுவுமே இல்லை. ஓகே, நவம்பரில் ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். நவம்பரும் இல்லை, டிசம்பர். ஸோ சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டு இல்லை, வேறு ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம். Maybe cook, cook for house, எதுவும் இல்லை. ஈஸி ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் ஆந்திரா இருந்ததுன்னா ஆந்திரா, ஆந்திர பிரதேஷில் எந்த ஊர், விசாகப்பட்டினம். ஸோ இங்கே நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து வெல்டருக்கு, ஃபோர்மேனுக்கு, ஃபேப்ரிகேட்டர், பெயிண்டருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களோட ரோல் பேஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.